Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency market பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாளாகவே அங்கேயே நின்று இருக்கு. அப்படியே ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் நின்று இருக்குது. ஒன்றும் அது எல்லாமே bitcoin, ஆல்ட் காயின்ஸு எல்லாமே நின்று போயிருக்கு. மூமெண்ட் கிடையாது. கொஞ்சம் டிப்ஸ் வந்து ஸ்டாப் ஆகி போச்சு மார்க்கெட்டு. இப்போது நம்ம PRESIDENT TRUMP அவர்கள், america PRESIDENT TRUMP அவர்கள் இந்த டாக்குமெண்ட் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவர் crypto கரன்சியை ரெகுலேட் பண்ண சொல்லி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆக்ஷன் டாக்குமெண்ட் ஒன்று சைன் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி இன்னைக்கு நியூஸில் கூட ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, நான் crypto கரன்சியை நல்லா என்கரேஜ் பண்ணுறேன், நல்லா டெவலப் பண்ணுறேன், அதுக்கு நல்ல பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. ஃப்யூச்சரில் bitcoin நம்ம crypto கரன்சியை நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏஐ டெக்னாலஜி கூட நல்ல பணம் கொடுக்குறாரு, டெவலப் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சருக்கு பிளான்ஸ் நிறைய பிளான்ஸ் பண்ணியிருக்காரு. நல்ல ஃப்யூச்சர் இருக்கும், பார்த்துக்க. இப்போது நம்ம பிட்காயினுக்கு வந்தாக்கா, bitcoin தற்சமயம் நான் வீடியோ பண்ணுற டைமுக்கு பார்த்தீங்கன்னா 1,05,000, 4,000, 5,000 டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அங்கேயே சுற்றுது. ஒரு $1,000 அப்படி இப்படி அங்கங்கேயே சுற்றுது. ஒரு $2,000 அப்படி தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. பெரிய மூவ்மெண்ட் கிடையாது. அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் இருக்குது, சொல்கிறேன். இப்போ பிட்காயினுக்கு சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே $92,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சோனு. அது கீழே ஃபாலோ ஆகக்கூடாது, கண்டிப்பாக மேலே தான் இருக்கும். இங்கே ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1,09,000 இது ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணிடுச்சோ, டச் பண்ணிடுச்சோ, ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து மேலே போகும். கிட்டத்தட்ட $1,13,000 போகணும். அதுவும் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா 1,20,000, 25,000 போயிடும். இனிமேல் நிற்காது. ஏன்னா நிறைய இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இங்கே இன்னைக்கு அவர் PRESIDENT TRUMP அவர்கள் ஒரு டாக்குமெண்ட் ஒன்று சைன் பண்ணார். நம்ம பிட்காயினை கவர்மெண்ட் ரிசர்வுக்கு எப்படி நம்ம தங்கத்தை கவர்மெண்ட் வாங்கி வைக்குதோ அதே மாதிரி bitcoin கூட வாங்கி வைக்கணும். இருக்கிற காயின்ஸ் எல்லாமே ரிசர்வில் வைக்கணும். அது ஒரு கோல்டு வேலெட்டு க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், எக்ஸ்க்ளூசிவாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு அதில் சேகரித்து வைங்க. ஒரு 5 வருஷம் பிளான், 5 இயர்ஸ் வரைக்கும் கண்டினியூஸாக பிட்காயினை வாங்கிட்டே வாங்க. $1,00,000 கிட்ட இருந்து ஆரம்பித்து என்ன விலைக்கு போகுதோ கண்டினியூஸாக வாங்கி ஸ்டோர் பண்ணிகிட்டே வாங்கன்னு ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்துட்டாரு, சைன் பண்ணி கொடுத்துட்டாரு. அது ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக இங்கேருந்து bitcoin மேலே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ், மெமி காயின்ஸ் எல்லாமே மேலே போகும். நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். இப்போது அது ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போது அடுத்தது நம்ம solana XRP அங்கே ஆல்ரெடி ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கில் சிஎம்இ குரூப்பில், சிஎம்இ சிகாகோ மெர்கன்டைல் குரூப்பில் எக்ஸ்சேஞ்சில் ஆல்ரெடி லிஸ்ட்டாக இருக்குது. நல்லா பாசிட்டிவாக இருக்குது. பட் மார்க்கெட் மாத்திரம் நின்று இருக்குது. மார்க்கெட் ஏறல. மார்க்கெட் ஏறணும். மார்க்கெட் எதுக்கு ஏறலைன்னா, நம்ம இந்த மாதம் கடைசியில், ஜனவரி மாதம் கடைசியில் 28, 29ஆம் தேதி ஆல்ரெடி இதுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு வாட்டி ரிமைண்ட் பண்ணுறேன். அந்த Federal Reserve Bank chairman Jerome Powell interest rates பற்றி ஒரு நியூஸ் சொல்ல போகிறாரு. என்ன பண்ண போகிறது, குறைக்கிறதா இல்லை டோவிஷாக வைக்கிறதா, என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு எடுத்து சொல்லுவார். அதுக்காக நின்று போயிருக்கு மார்க்கெட்டு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கான்னு தேடி பார்த்தா ஒன்றும் காணும். இது ஒரே ஒரு ரீசன் தான். இங்கே எல்லாமே நடக்கும். எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ அதில் ஒரு புதிய மாற்றம் என்ன வந்திருக்குன்னா, நம்ம பிரசிடென்ட் trump அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எல்லாம் குறைங்க, நீங்கள் ஒன்றும் அது மாதிரி வைக்காதீங்க, முடிஞ்சால் ஜெர்மி போல் மொழி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா அவரையும் மாற்றிட்டு வேற ஒருத்தர் கொண்டு வந்து ஃபெடரல் சேர்மனாக மாற்றிடுறேன், அந்த அளவுக்கு போயிருக்காருன்னா பாருங்கள். அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்கணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்கணும், crypto எக்ஸ்சேஞ்சு crypto கரன்சியை ரெகுலேட் பண்ணணும், ஏஐ டெக்னாலஜிக்கு டெவலப்மெண்ட்ஸ் கொடுக்கணும், க்ரூட் ஆயில் ரேட்ஸ் குறைக்கணும். இது இல்லாமல் அவர் மெயின் அஜெண்டா என்னன்னா, கம்ப்ளீட்டாக என்டையர் வேர்ல்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், எங்கேயும் வார் இருக்கக்கூடாது. மெயினாக மிடில் ஈஸ்டில் எந்த டென்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. அதால் இஸ்ரேல் ஈரானுக்கு கூட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு, ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணியிருக்காரு. ரஷ்யா சைனா பிரசிடென்ட் கூட ரஷ்யா பிரசிடென்ட் கூட பேசியிருக்காரு. அதெல்லாம் நல்லா அவர் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, இருந்தால் ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுது, அதால் இல்லாமல் காமாக சாஃப்டாக லைஃப் லீட் பண்ணுங்க அப்படி அதுக்கு தான் அவர் ட்ரை பண்ணுறாரு. இது ஒரு நல்ல முடிவு. அவர் வந்து அதுக்கு தான் முயற்சி பண்ணுறாரு. எங்குமே எந்த கண்ட்ரிலையும் எங்கேயும் எந்த தகராறும் வச்சுக்காதீங்க. ஏதாவது இஸ்ரேல் ஈரான் ஏதாவது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக களம் இறங்க வேண்டி வரும், நாங்கள் இறங்கணும்னா நாங்கள் சிவியராக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல நியூஸு நம்ம crypto currency மார்க்கெட்டுக்கு. ஃப்யூச்சரில் நமக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இந்த மாதிரி வார் வருது, இஸ்ரேல் ஈரான் மேலே பாம்பு போட்டான், ஈரான் இஸ்ரேல் அடித்தான், அவன் அடித்தான் இவன் அடித்தான், இதே இந்த தகராறுலாம் இருக்காது. ரஷ்யா உக்ரைன் கூட, உக்ரைன் ப்ராப்ளம் கூட சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னு பீஸ்ஃபுல்லாக சால்வ் பண்ணிக்கிட்டு என்ன நெகோசியேஷனும் உங்கள் இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, உக்ரைன் ரஷ்யா வந்து உக்ரைனை அடித்தாங்க. அது எதுக்கு அடித்த, என்ன ரீசன் உனக்கு என்ன வேணும் உக்ரைன்லேருந்து அப்படின்னு கேட்குறாரு அவர். கரெக்டு தான் அவர் கேட்குறது. ரஷ்யாக்காரன் எதுக்கு பாம்பு போட்டு வார் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணான், அது என்ன சொல்லு, நாங்கள் சால்வ் பண்ணுறோம். இல்லை நீங்கள் ரெண்டு பேரை உக்காந்து சால்வ் பண்ணிக்கோங்க, உங்களால் முடியாதா நாங்கள் இன்டர்ஃபியர் ஆகி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாரு. இது நல்ல முடிவு, நல்லா பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அவர் ஃப்யூச்சரில் நல்ல முடிவுகள் எடுப்பார், நல்லா பண்ணிட்டு வருவார். ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கார். அது இல்லை எக்கனாமிக்கலாக கூட நல்லா இருக்கும். இது இல்லாமல் இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா, மார்க்கெட் வந்து ஆல்ட் காயின்ஸ் bitcoin நின்று போயிருக்கு, 1,04,000 $1,05,000 கிட்ட நின்று போயிருக்கு. இந்த cryptocurrency ஆர்டர் சைன் பண்ண அப்புறம் கூட, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்த அப்புறம் கூட அது வந்து ஒரு மூமெண்ட்டும் கிடையாது, ஒரு பம்ப் ஒன்று எடுத்துக்கல, வெயிட் பண்ணுறாங்க. இதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இந்த மாதம் கடைசி என்ன வைக்க போகிறாங்க, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் பிட்காயினை தங்கம் ஆட்டம் கலெக்ட் பண்ணி வைக்கணும் சொன்னவங்களுக்கு அது கூட பண்ணுவாங்க. அதுக்கு ஜூலைக்குள்ளே ஒரு பிளான் கம்ப்ளீட்டாக cryptocurrency ரெகுலேட் பண்ணுறதுக்கு இதெல்லாமே ஜூலை மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக எனக்கு கம்ப்ளீட்டாக ரிசல்ட் வேணும் அப்படின்னு அதுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டிபார்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது நல்ல நல்ல ஆளுங்களை வச்சு ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறார். ஸ்ட்ராட்டஜிஸ் என்னென்ன முடியுமோ நம்ம பண்ணணும், அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றாரு. அது இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அவர் சொல்கிறத பார்த்தாக்கா இங்கே crypto கரன்சியை ரெகுலேட் பண்ணணும்னா ஓன்லி அமெரிக்கன் காயின்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க, america கம்பெனிஸ் டெவலப் பண்ண crypto கரன்சிஸை தான் நாங்கள் ரெகுலேட் பண்ணுவோம், அதர் கண்ட்ரி காயின்ஸை நாங்கள் ரெகுலேட் பண்ண மாட்டோம் அப்படின்றாரு. அது என்ன பண்ண போகிறாங்க, அவர் முடிவெடுத்தாருன்னா, அதான் trump சார் முடிவெடுத்தாருன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே டெவலப் ஆகி இங்கே கண்ட்ரி இங்கே கம்பெனிஸ் இருக்கிற காயின்ஸு தான் நாங்கள் டெவலப் பண்ணுவோம், ரெகுலேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்கவுங்களுக்கு இப்போது எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, பிரசிடென்ட் trump அவர்கள் இருக்குது america ஃபஸ்ட்டுன்னு. America first, make in America, made in India, make in America, இது மாதிரி இந்த பாலிசி தான் அவருக்கு. கண்டிப்பாக america வை எக்கானமிக்கலாக நல்லா திருப்பியும் பாசிட்டிவ் ஜோனில் கொண்டு வரணும். எதுக்குன்னா நம்மெல்லாம் அதை ஃபாலோ பண்ணணும். america வை தான் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மிச்சம் கண்ட்ரிஸ் எல்லாமே எமர்ஜிங் ஏஷியா கண்ட்ரிஸ் எல்லாம் டிபெண்ட் ஆகிறது america மேலே தான். இப்போது டாலர் தான் யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே. இவர் வந்து டாலர் ஏறட்டும் என்ன, இப்போ ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் இவங்களுக்கெல்லாம் என்னென்னா டாலரை குறைக்கணும், டாலர் இல்லாமல் வேறு கரன்சிஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது. trump அவர் சார் பிரசிடென்சி இருக்கிற வரைக்கும் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய கிடையாது. கண்டிப்பாக டாலர் ஏறும். டாலர் இப்போக்கே நம்ம இந்தியன் பணத்தில் பார்த்தீங்கன்னா 86 ரூபா 87 ரூபா கிட்ட வந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் நியரிங் 87 ரூபா கிட்ட வந்துடுச்சு. இப்போது உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாராவது cryptocurrency எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் INR deposit withdrawal நல்லா இருக்குது. அதோடைய லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி எனக்கு WhatsAppல் சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் KYC பண்ணிங்கன்னா உங்களுக்கு within half an hour to 1 hour trading start பண்ணி நல்லா பண்ணிக்கலாம். அதில் ஃபியூச்சர்ஸு அதெல்லாம் நல்லா ட்ரேடிங் நல்லா பண்ணிக்கலாம். ஃபியூச்சர்ஸ் கூட நல்லா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் Web3ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ப்ரீசேல் காயின்ஸ் எல்லாம் செக் பண்ணி பை பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம shibainu coin நம் காயின் டிசிஎக்ஸ் INRல 2000 சீரியல் கீழே 1800 கிட்ட நிற்குது. அப்படியே நிற்குது. இன்னும் கீழே போகல, மேலேயும் வரல, நின்று போயிருக்கு. அது மூமெண்ட் இல்லை. ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் என்னன்றது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, பார்க்கணும். இப்போது நம்ம பார்த்துக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட் காயின்ஸு கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஏஐ டெக்னாலஜிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதால ஏஐ காயின்ஸ் பார்த்துக்கங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ஏஐ காயின்ஸில் ஃபஸ்ட்டு AI16Z ஒரு காயின் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் நியர் ப்ரோட்டோகால் அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டர் ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டர் கூட ஏஐ டெக்னாலஜி காயின் தான். இதெல்லாம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் solana, லைட் காயின் solana, இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது ரெண்டும் ETF வரப்போகுது. மோஸ்ட் ப்ராப்ளி அடுத்த மாதம் வந்துடும் நினைக்கிறேன். solana லைட் காயின் ETFs வந்துடும். அது நல்லா ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லைட் காயின் solana வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி லிங்க் காயின், அதுக்கப்புறம் XLM கூட பார்த்துக்கோங்க, அது கூட நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் பார்த்துக்கோங்க, ஆப்டாஸ் பார்த்துக்கோங்க, doge காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. doge காயின் இப்போ லோவில் தான் இருக்குது, 32 33 ரூபாயில் இருக்குது. பை பண்ணிக்கலாம், கண்டிப்பாக நல்லா பயங்கர ஃப்யூச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் XRP XRP வந்து நல்ல நியூஸ் இருக்குது. இப்போ லோவில் இருக்குது. 688 ரூபா 90 ரூபா கிட்ட இருக்குது. நல்ல ப்ரைஸு, பையிங் ப்ரைஸு. பாருங்கள், நீங்களும் ரீசர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது. நான் நியூஸஸ் பார்த்து உங்களுக்கு நான் ஒர்க் அவுட் பண்ணி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ளேம் பண்ணாதீங்க. நல்ல காயின்ஸ் இதெல்லாம், நல்ல காயின்ஸு, நல்லா ப்ரூவ் பண்ண காயின்ஸு. ஆடா கேடினோ ஒன்று நல்ல காயினு. அதுக்கப்புறம் பாலிகன் matic அது ஒன்று நல்ல காயினு. அப்புறம் gala காயின், gala காயின் தற்சமயம் 3 ரூபாய் கீழே இருக்கிறதால கண்டிப்பாக வாங்கிக்கலாம். gala காயின் கூட வாங்கிக்கலாம். இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் மெமி காயின்ஸு கொஞ்சம் டவுனில் இருக்குது. எல்லா மெமி காயின்ஸும் பெப்பி, பாங்க்கு, புக் ஆஃப் மெமி இதெல்லாம் லோவில் இருக்குது. பாருங்கள், வாங்கியிருந்தா தான் வாங்குங்க. நல்ல காயின்ஸ் இதெல்லாம், பெப்பி இதெல்லாமே. அப்புறம் பாப்கேட்டுன்னு ஒரு காயின் இருக்குது, அது கூட நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.